டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நார்வேலேருந்து P.N. Bike Kumar. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா B S six Passion Plus வண்டி. இதில் என்ன ஒரு இதுன்னா, ஹெட்லைட் வந்து எல்இடியாக மாற்றுறோம். ஹெட்லைட் பல்பை நார்மல் பல்பை ரிமூவ் பண்ணிவிட்டு எல்இடியாக எப்படி மாற்றணும் சொல்லி, அது ஒயரிங் கட் பண்ணாமல், அதாவது வண்டியில் உள்ள ஒயரிங் கட் பண்ணாமல் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ பதிவு. எடுத்தோடனே நிறைய பேர் ஒயரை கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணால் நாளைக்கு வாரண்டி கிளியர் பண்ண முடியாது. B S six வண்டிங்களில் ரொம்ப ஷார்ட்டேஜ் ஃபால்ட் வந்துடும், நிறைய சென்சார்களுக்கு பாதிப்பு வந்துடும் ஒயரிங் ஷார்ட்டேஜ் இருந்துச்சுன்னா. அது வந்து இது இல்லாமல் எப்படி நம்ம இது பண்ணலாம்னு சொல்லி அந்த வீடியோ பதிவு. இது வந்து சுவிட்சு, அதாவது டிம் அண்ட் டிப் சுவிட்சிலேருந்து வரக்கூடிய கப்ளர் பின்னு, ஃபீமேல் பின்னு சொல்லுவோம். இதில் வந்து இந்த எல்லோ ஒயரை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிடணும். கிளிப்பை மட்டும் ரிமூவ் பண்ணணும், கட் பண்ணாமல் கிளிப்பை மட்டும் ரிமூவ் பண்ணணும். நாளைக்கு ஏதாவது திரும்பி நான் ஒரிஜினாலிட்டி ஆக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட கிளிப்பை மட்டும் சொல்லிட்டால் ஒரிஜினாலிட்டி ஆயிரும். ஒரு சின்ன ஒரு கனெக்டர் வச்சு நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அதேமாதிரி உங்களுக்கு ஹேண்டில் பார் சுவிட்சுன்னு சொல்லக்கூடிய மிண்டா சுவிட்ச் தான் போடணும். பிராண்டட் ஐட்டம் தான் போடணும். லோக்கல் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒயருடைய குவாலிட்டி ரொம்ப திக்காக இருக்கும், ரொம்ப மெலிசாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். அந்த ரிமூவ் பண்ண கிளிப்புலேயே இந்த ஒயர்லேருந்து வர கிளிப்பை வந்து நம்ம கிராஸாக டைட் பண்ணிடலாம். எந்த டே டேமேஜ் இல்லாமல் கிராஸாக டைட் பண்ணிட்டு ஒரு பிளாஸ்டிக் ஸ்லீவ் போட்டு லாக் பண்ணிட்டிங்கன்னா நாளைக்கு சப்போஸ் ஒரிஜினாலிட்டி ஆக்கணும், அதாவது வாரண்டி கிளியரன்ஸ் ஆகலை அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து திரும்பி ஃபிட்டிங் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டா போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்லீவ் போட்டு டைட் பண்ணுறப்போ டைட் ஆயிரும். என்ன வெயில் ஹீட்டு ஏற ஏற படப்பட நல்லா டை ஆட்டோமேட்டிக்காக டைட் ஆயிரும். டேப் அடிக்கிறப்போ உங்களுக்கு வந்து தண்ணி பட்டாலோ இல்லை வெயிலில் இது பண்ணால் டேப் வந்து பேஸ்ட் வந்து இலகி போயிடும். இது இன்னொரு ஒயர். இது இந்த இந்த ஒயரை மட்டும், அதாவது சுவிட்சு நம்ம ரெடிமேடாக வைக்கக்கூடிய சுவிட்சில் ஒயரை மட்டும் கட் பண்ணுவோம். வண்டியில் எந்த ஒயருமே கட் பண்ணலை. சுவிட்சில் இருந்த ஒயரை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இது வந்து ஃப்ரண்ட்டு பிரேக்குக்கு போகக்கூடிய சுவிட்சு கனெக்ஷன். பிளாக் கலர் தான் அதுக்கு ரிட்டன் டிசின்னு சொல்லக்கூடிய லைனு. அந்த காலத்து ஸ்பெண்டர்லேருந்து இந்த வரைக்கும் அதே கலர் ஒயர் தான், மாறவே இல்லை. அதை வந்து நம்ம இது மாதிரி கிளிப்பு போட்டு மடிச்சிக்கணும். ஒயரை வந்து ஒரு பெண்ட் பண்ணி உட மடிச்சுட்டு திரும்பி அதே கிளிப்பில் சொருகிக்க வேண்டாம். அதனால் வண்டியில் வந்து ஒரிஜினல் ஒயர் எதுவுமே டேமேஜ் இல்லாமல் இருக்கனால வாரண்டி கிளியரன்ஸுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஃபிட் பண்ணிட்டோம். ஃபிட் பண்ணிட்டு உங்களுக்கு டிம்மர் டிப்பு மட்டும் நம்ம ஒரிஜினலாக வரக்கூடிய சுவிட்சில் ஆன் பண்ணிக்கலாம். டிம்மர் டிப்பு போகிற சுவிட்சை மட்டும் தான் நம்ம ரிமூவ் பண்ணி லைனை கொடுத்துருக்கோம். அது ஒரு எளிமையான விஷயம். அது யாருனாலும் பண்ணிக்கலாம். அது இந்த வேலையை வந்து ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷம் ஆகும். பத்து நிமிஷம்னா பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. இந்த நம்ம ஃபிட்டிங் பண்ணலாம். ஒயிட் லைட்டு டைரெக்டாக நீங்கள் ஒயிட் லைட் அந்த வண்டிக்கு மாட்டினீங்கன்னா லைட்டு எரியாது. வண்டியில் வர கரண்ட்டுக்கு வந்து இது வந்து ஹெட்லைட் வந்து டைரெக்டாக எரியாது. சில பிராண்டட் ஒரு ரெண்டாயிரரூவாய்க்கு மேலே மூவாயிரரூவா மேலே போனால் தான் டைரெக்டாக எரியும், இல்லைன்னா இந்த வண்டிக்கு எரியாது. இந்த மாதிரி டிசியாக நம்ம கன்வெர்ட் பண்ணி தான் இந்த லைன் வந்து ஒர்க் ஆகும். Thanks நண்பர்களே. அதுக்காக ஒரு சின்ன பதிவு.